வாங்க, இன்றைக்கி சுகா லைஃப் ஸ்டைலில் நல்லா சூப்பராக ஜிலேபி மீன் வச்சு ஒரு ஃப்ரை பார்ப்போமா? வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ பேசுகிறேன்ல, நானும் ஒரே ஒரு வாட்டி மட்டும் தான் ஜிலேபி மீன் சாப்பிட்ருக்கேன், அதுக்கப்புறம் சாப்பிட்டது கிடையாது. ரெசிபி உள்ளே போயிடலாம் வாங்க. மிளகு, சீரகம், சோம்பு, சரிங்களா? இதை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் இதில் ஹைலைட்டு. சின்ன வெங்காயம் தான் வைக்கணும், அப்போ தான் பார்த்திங்கன்னா ருசி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இதுக்கப்புறமும் இன்னும் ஒரு 4 சின்ன வெங்காயம் நான் வச்சேன், பார்த்திங்கன்னா வீடியோவில் காமிக்கல. நல்லா இந்த மாதிரி நல்லா ஒட்டா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டு, நல்லா தோல் உரித்த பூண்டோ தோல் உரிக்காததோ உங்களோட விருப்பம் தான், அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா அரைச்சிட்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிட்டு இந்த எவ்வளோ மீனுக்கோ அதுக்கு தகுந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை நல்லா போட்டுட்டு உப்பும் குழம்பு மிளகாய் தூளும் இதில் போட்டணும். நான் என்னுடைய குழம்பு மிளகாய் தூளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுலேயுமே போட்டு அரைச்சிருக்கேன். ஸோ வந்து இதை வரைக்கும் தான் வந்து நான் மசாலா மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பேன். இப்போ எங்கள் மாமியாருக்கும் என் வீட்டுக்காருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கன் 65 மசாலா, மீன் மசாலா போடாமல் சிக்கன் 65 மசாலா போட்டுப்பேன். கருவேப்பிலையை நல்லா இந்த மாதிரி கிள்ளி போட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க, தண்ணி விடாதீங்க. ஏன்னா ஆனியன்லேயே தண்ணி விட்டுருக்கோம், அந்த இடத்துலையுமே நம்ம தண்ணி சேர்க்கலை, இங்கேயுமே நம்ம தண்ணி வந்து சேர்க்கலை, பார்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா மீனில் வந்து தடவி விட்டுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் பிழியணும், அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். லெமன் ஜூஸ் நல்லா பிழிஞ்சு நல்லா மீனில் நல்லா தடவி ஒரு 1/2 அன் ஹவர் இல்லை 1 ஹவர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு, காரம், லெமன் ஃப்ளேவர் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மீனில் வந்து ஒட்டும். அந்த முதல் வீடியோவில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதில் வந்து காஷ்மீரி மிளகாய் தூளும் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூளும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். சிக்கன் 65 மசாலாவும் இதுதான் பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு பண்ணது, இது மாமியாருக்கும் வீட்டுக்காருக்காகவும் பண்ணது. தனித்தனியாக தான் ஃப்ரை பண்ணுவேன், ஏன்னா அவங்க கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு காரம் அந்த அளவுக்கு கொடுக்க முடியாது. வெளியில் இருக்கிற கடை பவுடரில் இன்னும் அந்த அளவுக்கு நான் கொடுத்து பழகலை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு நான் பண்ணேன். மாடியிலேயே தான் மீன் வறுக்கலான்னு பார்த்தேன். அந்த டைம் தான் பார்த்திங்கன்னா செம்ம மழை. நம்ம எதனா ஒரு பிளான் பண்ணால் தானே சொதப்புறதுக்குன்னு நிறைய விஷயம் நடக்கும். அந்த மாதிரி தான் வந்துருச்சு இந்த மழை. அதனால் நான் வந்து ஜிலேபி மீன் சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காது. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் முள் வந்து கம்மியாக இருக்கும், ரொம்ப பெருசாகவும் இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு ஊட்டவே நம்ம பயப்படவே வேண்டாம், ஈஸியாக வந்து ஊட்டிக்கலாம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்காக நான் பொரிச்சது. இது பார்த்திங்கன்னா மாமியாருக்கும் வீட்டுக்காருக்காக செஞ்சது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதில் பாருங்கள், உங்களுக்கு அந்த தோசை கல்லில் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா வந்து உங்களுக்கு பிரிஞ்சே வரல, எல்லாமே மீனில் தான் ஒட்டி இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு இந்த சுகா லைஃப் ஸ்டைலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வீடியோ பார்க்குறீங்களேக்காண்டி சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேன்றீங்க. ஸோ மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இதான் கடைசி அவுட்புட்டு இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைஸ் தான் செஞ்சுருந்தேன் நான் நைட்டுக்கு. ரைஸ் வச்சுட்டு தக்காளி ரசம் பண்ணியிருந்தேன். நல்லா ஒரு 3 தக்காளி பழத்தை எடுத்து நல்லா இந்த மாதிரி கையாலேயே பிணைஞ்சு விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நான் புளி தண்ணியும் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு மறுபடியும் அதையும் கையால் பிணைஞ்சு விடுங்க. அப்போ தான் அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு இருக்கும். எண்ணெய் விட்டு கடுகு பொரியட்டும்னு ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு வச்சு நான் இடித்து எடுத்துக்கிட்டேன். அதுவும் பூண்டையும் இடிச்சுட்டு வச்சுருந்தேன். அதையும் போட்டு ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதால அரைக்கலை, அதனால் கிள்ளி போட்டுட்டேன். கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடித்து வச்சுருந்த மிளகு சீரகம் இதெல்லாம் பார்த்திங்களா, அதை எண்ணெயிலே போட்டு சிம்மில் வச்சு மட்டும்தான் போடணும். தீ வந்து வேகமாக வச்சுட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருகிடும், ஃப்ளேவரே மாறிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் பொரியும் போது ஒரு மாதிரி வீடே மணக்கிற மாதிரி வாசனை வரும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த புளி தண்ணியும் தக்காளி குழம்பு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு விட்டுடுங்க. ஒரு நல்லா இந்த அளவுக்கு விட்டுட்டு நல்லா வேகமாக வச்சு விடுங்க. வச்சு விடும்போது நல்லா கொதி வரும்போது கொஞ்சமாக பச்சை தண்ணி, நார்மல் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரசத்தோட வந்து ஃப்ளேவர் மாறாது. இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. ஏன் சொல்லி கொடுத்தாங்க, எதுக்கு சொல்லி கொடுத்தாங்களான்னு தெரியல. இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ரசம் இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த மீன் ஃப்ரைக்கும் இந்த ரசத்துக்கும் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். சமைச்செல்லாம் முடித்ததும் நேற்று செஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, முறுக்கு சோமாசு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஹஸ்பண்ட் வந்து பழம் ஸ்வீட்டு எல்லாமே எடுத்து வாங்கிட்டு வந்திருந்தார். எடுத்துகிட்டு போயிட்டு நாத்தனாருக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கும் கொடுத்துட்டு வந்தாச்சு. இன்னையோட டே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரொட்டீன் எனக்கு இப்படி தான் சமையலும் வேலையுமா போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.